அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா முல்கல்லிபல் குலுப் சப்பித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தின் பால் நிலை பெறச் செய்வாயாக. ஆமீன். ரப்பி சிதினி இல்மா, ரப்பி சிதினி இல்மா, ரப்பி சிதினி இல்மா. அல்லாஹ் எனக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு எவ்வாறு உபதேசம் செய்ய வேண்டும், அதாவது பெற்றோர் பிள்ளைகளுக்கு எவ்வாறு அட்வைஸ் செய்யணும் அப்படின்றத அல்லாஹு தாலா தன்னோட திருமறையில் 31வது அத்தியாயமான லுக்மான் நபி, இதனுடைய பொருள் நல்ல மனிதன், இதனுடைய அத்தியாயத்தில் ஒரு குறிப்பிட்ட வசனத்தில் ஒரு பெற்றோர் கண்ணியமான முறையில் பிள்ளைகளுக்கு எவ்வாறு உபதேசம் செய்யணும் அப்படின்றத அழகான முறையில் நமக்கு அல்லாஹ் தாலா சொல்லி காமிச்சிருக்கான். அதை பற்றி தான் இப்போ இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க போகிறோம். லுக்மான் நபி அப்படின்றது நமக்கு தெரியும். லுக்மான் நபி அவர்கள் வந்து அடிமையாகவும் கருப்பராகவும் முன்பொரு காலத்தில் அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஞானம், ஹில்மு, ஹிக்மத் அதை வந்து அல்லாஹு தாலா அதிகமான முறையில் அவங்களுக்கு வழங்கியிருந்தான். அப்படிப்பட்ட அவர்கள் தன்னுடைய மகனுக்கு எவ்வாறு உபதேசம் செஞ்சுருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். இன்றைக்கி நம்ம பெற்றோராகிய நாம் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு எவ்வாறு உபதேசம் செய்கிறோம் அப்படின்றத கம்பேரிசன் பண்ணி தான் இப்போ நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க போகிறோம். 31வது அத்தியாயம் 13வது வசனம். இன்னும் லுக்மான் தம் புதல்வருக்கு, என் அருமை மகனே, நீ அல்லாவுக்கு இணை வைக்காதே, நிச்சயமாக இணை வைத்தல் மிக பெரும் அநியாயமாகும் என்று நல்லுபதேசம் செய்து கூறியதை நினைவுபடுத்துவீராக. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயே அவங்க வந்து தன்னுடைய மகனை அழைத்த விதம் எப்படி அழைத்திருக்காங்க, என் அருமை மகனே அப்படின்னு சொல்லி தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே பண்ணியிருக்காங்க. லுக்மான் நபி வந்து தன்னுடைய மகனை அழைத்த விதம் எப்படி இருக்குது, என் அருமை மகனே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறதுக்கே நமக்கு வந்து இனிமையாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. அவ்வளோ அழகான ஒரு வார்த்தையை சொல்லி நம்ம கூப்பிடுறாங்க. அதை கூப்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயே உபதேசம் செய்கிற அட்வைஸ் என்ன, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அட்வைஸ் செய்கிறது என்னது, நீ அல்லாவுக்கு இணை வைக்காதே, நிச்சயமாக இணை வைத்தல் மிக பெரும் அநியாயமாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம எத்தனை பேர் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு அட்வைஸை வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். நம்ம யாருமே வந்து மோஸ்ட்லி பண்ணியிருக்க மாட்டோம். ஏன் அப்படின்னா நம்ம ஆல்ரெடியே வந்து நம்ம இஸ்லாமிய மார்க்கத்தில் தான் இருக்கோம். அந்த பிள்ளைங்களுக்கு வந்து அல்லாஹ்னா யாருன்னு நமக்கு தெரியும். அல்லாஹ்னா வந்து நம்ம வந்து அல்லாஹ்வை தான் வணங்கணும், நம்ம வந்து 5 வேளை தொழுவணும், நோன்பு வைக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம செய்கிறது மூலயமா நம்மளுடைய பிள்ளைகளுக்கு வந்து நம்ம தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் அப்படி கிடையாது. என்ன தான் வந்து நம்ம இஸ்லாமிய மார்க்கத்தில் நம்ம இருந்தாலும் சரி, நம்ம பிள்ளைகளை இஸ்லாமிய முறைப்படி நம்ம வளர்த்தாலும் சரி, ஆனால் இணை வைத்தல் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம அவங்களுக்கு நினைவூட்டக்கூடியவங்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். நம்ம கண்டிப்பாக வந்து சின்ன வயசில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயம் அட்வைஸ் தான் அதுங்களுடைய ஒழுக்கத்துக்கும் அதனுடைய நற்குணத்திற்கும் பிள்ளைகளுடைய அழகான ஒரு வாழ்விற்கு வந்து ஒரு பெற்றோர்கள் தான் ஒரு உதாரணமாக இருக்கணும்.
பெற்றோர்கள் வளர்த்த வளர்ப்பு தான் பின்னாடி வந்து நாளை பின்ன ஏதாவது ஒரு பிள்ளை வந்து சரியில்லாமல் இருந்துச்சு அப்படின்னா உடனே வந்து கை காட்டுறது யாரை தான் கை காமிக்கிறாங்க? பெற்றோர்கள். உன்னோட பெற்றவங்க நல்லா வளர்த்துருந்தா இந்த பிள்ளை வந்து இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காது படவே எத்தனையோ பேர் நம்ம பேசுவாங்க. நம்மளும் வந்து இன்னொரு பிள்ளைங்களை வந்து பேசக்கூடியவங்களாக தான் இருப்போம் இல்லையா? அதனால் நம்ம வளர்க்கும் போதே இந்த மாதிரி ஒரு நல்ல உபதேசங்கள் அல்லாஹ்வே தன்னோட திருமறையில் இந்த மாதிரி வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்கான். அதனால் இன்ஷா அல்லாஹ் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு உபதேசத்தை நம்மளோட பிள்ளைகளுக்கு சிறு பிள்ளையாக இருக்கும் போதே நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம சொல்லி சொல்லி நம்ம இன்ஷா அல்லாஹ் வளர்க்கணும். அப்போ இதில் முதல் வசனத்தில் அல்லாஹு தாலா, அதாவது லுக்மான் நபி வந்து என்ன கூப்பிட்டுருக்காங்க? என் அருமை மகனே, நீ அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதே, நிச்சயமாக இணை வைத்தல் மிக பெரும் அநியாயமாகும். நம்மளோட பிள்ளைங்களுக்கு இணை வைத்தல் அப்படின்றத, நம்ம இணை வைப்புனா என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும். அல்லாஹ்வுக்கு நீ இணை வைக்கக்கூடாது, அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான், நம்ம கடைசி வரைக்கும் அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும். அதை தான் வந்து லுக்மான் நபி வந்து தன்னுடைய மகனுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல் வார்த்தையே அவங்க செஞ்ச அட்வைஸே முதலே இதுதான். அடுத்தது ரெண்டாவது வசனம், நாம் மனிதனுக்கு தன் பெற்றோர் இருவருக்கும் நலம் செய்ய வேண்டியது பற்றி வசியத்து செய்து போதித்தோம். அவனுடைய தாய் பலஹீனத்தின் மேல் பலஹீனம் கொண்டவர்களாக கர்ப்பத்தில் அவனை சுமந்தாள். இன்னும் அவனுக்கு பால் குடி மறத்தலில் 2 வருடங்கள் ஆகின்றன. ஆகவே நீ எனக்கும் உன் பெற்றோருக்கும் நன்றி செலுத்துவாயாக. என்னிடமே உன்னுடைய மீளுதல் இருக்கின்றது. அடுத்த வசனம் அல்லாஹு தாலா என்ன சொல்லி காமிக்கிறான்? நாம் மனிதனுக்கு தன் பெற்றோர் இருவருக்கும் நலம் செய்ய வேண்டியது பற்றி நம்ம வசியத்தை செய்து போதித்தோம். அதாவது நம்ம தாய் தந்தை 2 பேருக்குமே நம்ம வந்து நலன் செய்யணும், அதாவது நன்மையை செய்யணும், நல்லது நாடணும். ஏன் அப்படின்னா அவனுடைய தாய் பலஹீனத்தின் மேல் பலஹீனம் கொண்டவளாக கர்ப்பத்தில் அவனை சுமந்தாள். ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதற்கு அவள் கருவிலிருந்தே, அதாவது வயிற்றில் சுமந்த காலத்திலிருந்தே பெற்றெடுத்தும் அதுக்கப்புறமா நம்ம வளர்க்கக்கூடிய காலமும் இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஒரு பிள்ளையை வயிற்றுல சுமக்கிறது சாதாரண ஒரு விஷயமும் கிடையாது. அதே மாதிரி அந்த பிள்ளையை வந்து வயிற்றுலேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் அப்பாடா வெளியில் வந்துருச்சு, இனிமேல் நம்ம சந்தோஷமாக வளர்த்துடலாம் அப்படின்றதும் ஒரு கிடையாது. எல்லாருக்குமே இப்போ பிள்ளைகள் வளர்ப்பு அப்படின்றது ஒரு பெரிய சேலஞ்சாக தான் இருக்குது. நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஃபஸ்ட்டு இருந்த காலம் மாதிரி பிள்ளைகள் யாருமே இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கிடையாது. அதுங்க பின்னாடியே நம்ம காலையிலேருந்து நைட் வரைக்கும் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம், எப்படா அதுங்க தூங்கும் அப்படின்ற அளவுக்கு வந்து பிள்ளைகளுடைய சேட்டைகள் அதிகமாகிட்டு தான் இருக்குது. இப்போ இருக்கிற காலத்தில் பிள்ளைகள் வளர்ப்பு அப்படின்றது மிகப்பெரிய சேலஞ்ச் தான். அதனால் அதுக்கு அதுதான் வந்து என்ன சொல்கிறாங்க, அப்படிப்பட்ட ஒரு சேலஞ்சான ஒரு விஷயத்தில் கஷ்டப்பட்டு ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளை வளர்க்குறாங்க. ஆனால் அதுங்க என்ன பண்ணுது, பெருசானதுக்கப்புறமா அந்த தாய் தந்தையை வந்து கண்டுக்கிறது கிடையாது, தாய் தந்தையை உதாசீனப்படுத்துகிறாங்க, தாய் தந்தையை மதிக்கிறது கிடையாது, தாய் தந்தையோட பேச்சை வந்து கேட்கறது கிடையாது. இப்படி தான் வந்து பிள்ளைகள் வந்து வளர்க்கப்படுது. ஆனால் நம்ம என்ன பண்ணணும், சின்ன வயசுல இருந்தே ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை வந்து பெற்றெடுத்ததுல இருந்தே எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, அவர்களுடைய வளர்ப்பில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. ஒரு தந்தை தன்னோட பிள்ளையோட வளர்ப்பில் எந்த அளவுக்கு முக்கியம் வாய்ந்திருக்காங்க, தன்னுடைய தந்தையோடைய உழைப்பில் தான் வந்து தன்னோட பிள்ளை வந்து நல்ல நிலைமையில இருக்குது, அவர்கள் ஈட்டிய அந்த பொருளாதாரம் அதெல்லாம் வந்து வச்சு தான் வந்து தன்னோட பிள்ளை வந்து நல்ல நிலைமை இருக்குது. இதெல்லாம் வந்து உணர்ந்து செயல்படக்கூடிய பிள்ளைகளாய் நம்ம தான் வளர்க்கணும். நம்ம அதுக்கப்புறமா வந்துட்டு இப்போ வந்து ஏனோ தானோ இப்போ வந்து நம்ம கண்டிக்க வேண்டிய இடத்துல தன்னோட பிள்ளைகளை நம்ம கண்டித்து தான் ஆகணும். அதே மாதிரி தட்டி கொடுக்க வேண்டிய இடத்துல பாராட்ட வேண்டிய விஷயத்தில் நம்ம பாராட்டி தான் ஆகணும். நம்ம எல்லா நேரத்துலையும் ஒரே மாதிரியான பேரண்ட்ஸாக நம்ம இருக்கக்கூடாது. கண்டிக்க வேண்டிய விஷயத்தில் நம்ம கண்டிக்கணும். இப்போ நீங்கள் 24 மணி நேரமும் அந்த பிள்ளைங்களை வந்து நம்ம கண்டிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதனுடைய பிள்ளைகளுக்கு வந்து அந்த ஃப்ரீடம் இருக்காது. நம்மக்கிட்ட வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும் அப்படின்னு நினைக்கும் போது கூட நம்மக்கிட்ட அதுங்கக்கிட்ட பயம் இருந்துச்சுன்னா அதுங்க நம்மக்கிட்ட வந்து சொல்லாது. அதனால் எந்தெந்த விஷயத்தில் பிள்ளைங்கக்கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அதே மாதிரி தான் நடந்துக்கணும். இப்போ நம்ம எல்லா இடத்துலையுமே வந்து பிள்ளைகளை வந்து நம்ம ஜாலியாக அதுங்க ஆசைப்பட்டதுக்கு அதுங்களோட இஷ்டப்பட்டது இடத்துல வந்து நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அதுவும் நமக்கு ஃப்யூச்சரில் வந்து நமக்கு பாதிப்பு தான். நம்ம அம்மாவும் சரி நம்மளோட அத்தாவும் சரி நம்ம என்ன செஞ்சாலும் நமக்கு வந்து ஓகே சொல்லிடுவாங்க, அதனால் நம்ம அவங்கக்கிட்ட எந்த விஷயத்தையும் கேட்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதுங்க அதுங்களோட விஷயத்தை வந்து முடிவு எடுத்துக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதுக்கும் நம்ம வழி விடக்கூடாது. நம்ம எந்த விஷயத்தில் எப்படி இருக்கணுமோ, இந்த விஷயத்த நீ செய்யக்கூடாதுன்னா அதுங்க செய்யக்கூடாது, அந்த விஷயத்தை நம்ம கண்டிப்பாக வந்து அவங்கக்கிட்ட நம்ம கட் அண்ட் ரைட் நம்ம சொல்லி தான் ஆகணும். நீ இப்படி பண்ணக்கூடாது, இது தப்பு அப்படின்றது நம்ம சொல்லி தான் ஆகணும். அதே மாதிரி ஒரு விஷயம் அந்த பிள்ளைங்க வந்து என்கரேஜ், அதாவது ஏதாவது ஒன்று பண்ணுது அப்படின்னா நம்ம அதை என்கரேஜ் பண்ணணும். நம்ம அதுங்க ஆசைப்பட்டது சில விஷயம் நல்ல விஷயம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை நம்ம வந்து வாங்கி கொடுக்கணும். அதுங்களை நம்ம மோட்டிவேஷனாக என்கேஜாகவே நம்ம வந்து பிள்ளைங்களை வச்சுக்கணும். இப்போ இது ரெண்டுத்தையுமே நம்ம வந்து சரிவர கரெக்டான முறையில் நம்ம வந்து கொண்டு போனால் தான் நம்மளோட பிள்ளைகளுடைய ஒழுக்கம், பின்னாடி அதுங்களுடைய நற்குணம், 4 பேரை எப்படி கண்ணியமாக நடத்தணும், கண்ணியமாக பேசணும். முக்கியமாக இப்போ இந்த வசனத்தில் நம்ம பார்க்குறது பெற்றோர்களை எப்படி மதிக்கணும், பெற்றோர்களை பற்றி நம்ம சிறு வயதில் இருந்தே பெற்றோர்கள் பட்ட கஷ்டத்தை நம்ம சொல்லி சொல்லி வளர்த்தாதான் அதுங்க பின்னாடி வந்து நம்மளுடைய பெற்றோர்கள் இந்த அளவுக்கு நம்மளுடைய வளர்க்கறதுல கஷ்டப்பட்டிருக்காங்க, அதனால் அவங்கள நல்ல முறையில் கண்ணியமான முறையில் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்றது அவங்க மனசில் அவங்களுக்கு வரும். அதனால் இன்ஷா அல்லாஹ் பெற்றோர்களுடைய சிறப்பை பற்றி பிள்ளைகள்கிட்ட நம்ம சொல்லி வளர்க்கணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்த வசனம் 31வது அத்தியாயம் 15வது வசனம். ஆனால் நீ எது பற்றி அறிவு ஆதாரம் பெற்றவனாக இல்லையோ அதனை எனக்கு இணை வைக்குமாறு உன்னை அவ்விருவரும் வற்புறுத்தினால் அப்போது நீ அவ்விருவருக்கும் வழிபட வேண்டாம். ஆனால் இவ்வுலக வாழ்க்கையில் அவ்விருவருடனும் அழகிய முறையில் உறவு வைத்துக்கொள். யாவற்றிலும் என்னையே நோக்கி நிற்போரின் வழியையே நீ பின்பற்றுவாயாக. பின்னர் உங்கள் அனைவருடைய மீளுதலும் என்னிடமே ஆகும். நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்பதை அப்போது நான் உங்களுக்கு அறிவிப்பேன். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் என்ன சொல்லி காமிக்கிறான்? அதாவது உன்னுடைய பெற்றோரை நீ நன்றி செலுத்து, உன் பெற்றோரை நல்ல முறையில் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு 14வது வசனத்தில் சொல்லிட்டான். இப்போ 15வது வசனத்தில் என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டு பெற்றோருமே வந்து எனக்கு இணை வைக்குமாறு உன்கிட்ட ஏதாவது அந்த மாதிரி சொன்னாங்கன்னா, அது ரிலேட்டடாக ஏதாவது உன்கிட்ட வந்து உன்னோட பெற்றோர்கள் இருந்தாங்க செஞ்சாங்க அப்படின்னா நீ அவர்களுக்கு வழிபட வேண்டாம், நீ அவங்களோட பேச்சை கேட்கணும்னு அவசியம் இல்லை. எந்த காலகட்டத்தில் அல்லாவுக்கு இணை வைக்குமாறு அப்படி நடந்தால் மட்டும்தான் பெற்றோரோட பேச்சை கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் இந்த வசனத்தில் சொல்லி காமிக்கிறான். மற்றபடி எல்லா விஷயத்துலையுமே நம்ம பெற்றோர்கள் பேச்சை தான் கேட்கணும், பெற்றோர்களை மதிக்கணும், பெற்றோர்களுக்கு நன்மை நாடணும். இதெல்லாம் வந்து பெற்றோர்களுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் அல்லாஹ் தாலா சொல்கிறான். ஆனால் இணை வைத்தால், அதாவது இணை வைக்குமாறு உன்னை ஏவினாலே தவிர நீ பெற்றோருக்கு வழிபட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் சொல்லிட்டான். இவ்வுலக வாழ்க்கையில் அவ்விருவருடனும் ஆனால் நீ என்ன பண்ணிக்கலாம், ஆனால் அவங்கக்கிட்ட நீ வந்து பேச்சுவார்த்தை உறவு அதெல்லாம் வச்சுக்கலாம், ஆனால் நீ அவங்க சொல்கிற விஷயத்துக்கு மட்டும் நீ வந்து செவி தாழ்த்தாத, அதாவது நீ அவங்க சொல்கிற விஷயத்த மட்டும் நீ கேட்காத, மற்றபடி நீ அவங்கக்கிட்ட உறவெல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் இந்த வசனத்தில் சொல்லி காமிக்கிறான். ஆக மொத்தத்தில் எல்லாருடைய மீளுதனும் எல்லாரும் திரும்பி வரக்கூடிய இடம் வந்து என்னது, நீங்கள் என்கிட்ட தான் எல்லாருமே திரும்பி வரணும், நீங்கள் என்னென்ன செஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் அழகான முறையில் இந்த வசனத்தில் சொல்லி காமிச்சிட்டான். அடுத்தது லுக்மான் நபி வந்து தன்னுடைய மகன்கிட்ட அடுத்த விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் அருமை மகனே, நன்மையோ தீமையோ அது ஒரு கடுகின் வித்து அளவே எடையுள்ளது ஆயினும் அது கற்பாறைக்குள் இருந்தாலும் அல்லது வானங்களில் இருந்தாலும் அல்லது பூமிக்குள்ளே இருந்தாலும் அல்லாஹ் அதையும் வெளியே கொண்டு வருவான். நிச்சயமாக அல்லாஹ் நுண்ணறிவு மிக்கவன், ஒவ்வொன்றின் அந்தரங்கத்தையும் நன்கறிபவன் அப்படின்னு சொல்லிட்டு அழகான முறையில் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? நன்மையோ தீமையோ அது வந்து எந்த ஒரு சைஸு, கடுகோடைய அது கடுகும் விட கம்மியாக இருந்தாலும் அந்த எடையே உள்ளது ஆனாலும் அது என்னது, கற்பாறைக்குள்ளே மறைஞ்சிருந்தாலும் சரி, அது வானத்தில் இருந்தாலும் சரி, இல்லை பூமிக்குள்ளே இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் அல்லாஹ் தாலா அதை வெளியில் கொண்டு வருவான். அல்லாஹ் எல்லாத்தையுமே அந்த அளவுக்கு நுட்பமாக அறியக்கூடியவன் அவன் ஒருவன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு luqman alaihi wasallam தன்னுடைய மகனுக்கு இது இந்த வசனத்தில் உபதேசம் செய்கிறாங்க. அடுத்த வசனம், என் அருமை மகனே, நீ தொழுகையை நிலைநாட்டுவாயாக, நன்மையை ஏவி தீமையை விட்டும் மனிதர்களை விலக்குவாயாக, உனக்கு ஏற்படும் கஷ்டங்களை பொறுத்து கொள்வாயாக, நிச்சயமாக இதுவே வீரமுள்ள செயல்களில் உள்ளதாகும். என்ன சொல்லி காமிக்கிறாங்க? நீ ஃபஸ்ட்டு தொழுகையை நிலைநாட்டணும், தொழுகையை கண்டிப்பாக ஐவேளை தொழுகையை நீ கடைப்பிடிக்கணும், நன்மையை ஏவி தீமையை விட்டும் நீ மக்கள்கிட்ட இருந்து விலக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு கஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னா அதை கண்டிப்பாக நீ பொறுத்துக்கணும். இதுதான் வந்து வீரமுள்ள செயல்களில் உள்ளதாகும். இப்போ வந்து கோபம், ஏதாவது ஒருத்தங்க பேசிகிட்டு இருக்காங்க, அவங்கக்கிட்ட நமக்கு வந்து சண்டை அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க, இல்லை நமக்கு தேவையில்லாத விஷயத்தில் அவங்க வந்து தர்க்கம் புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல கோபம் அப்படிங்கிறது வீரமுள்ள செயல் கிடையாது. ஏன்னா ஹதீஸே இருக்குது, கோபம் அப்படின்றது வீரமுள்ள செயல் கிடையாது. அந்த இடத்துல நீ பொறுமையை காத்து இருந்தால் தான் அதுதான் உனக்கு வீரமுள்ள செயல். ஏன்னா வந்து ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ஒரு கோபமான ஒரு நிகழ்ச்சி நடக்குது, நமக்கு கோபத்தை ஏற்படுத்துது, சரிங்களா? அப்படிப்பட்ட இடத்துல நம்ம பொறுமையை காக்கணும், அதுதான் பொறுமை சிறப்பு.
அதுதான் வீரமுள்ள செயல். அதுதான் கரெக்டு தான். நமக்கு வந்து இப்போ வந்து அது வந்து புரியலை, பட் ஆனால் வந்து நீங்கள் உணர்ந்து பார்த்தா அது வந்து உங்களுக்கு வந்து புரியும். இப்போ நீங்கள் வீரம் அப்படின்றது இப்போ நம்ம கோவம் கண்டிப்பாக அந்த இடத்துல வருதுன்னு நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. கோவம் வந்தால் இப்போ டக்குன்னு இப்போ நம்ம பிள்ளைங்களே வந்து ஏதாவது ஒரு தவறு செய்கிறாங்க, ஒரு வாட்டி நம்ம சொல்லுவோம், ரெண்டு வாட்டி சொல்லுவோம், மூணாவது வாட்டி நமக்கு டக்குன்னு கோவம் வந்துடும். ஃபஸ்ட்டு வந்து திட்டுவோம், இல்லைனா வந்து அடிப்போம் இல்லையா? ஆனால் அந்த இடத்துலையும் நம்ம வந்து பொறுமையை காக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் உண்மையான வீரம் அப்படின்னு சொல்லிட்டு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் தாலாவும் அதாவது சாரி லுக்மான் நபியும் இந்த வசனத்தில் வந்து தன்னோட பிள்ளைகளுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. அதாவது உனக்கு ஏற்படும் கஷ்டம் எல்லாத்தையும் நீ தான், அதான் நீ வந்து தொழுகை நிலைநாட்டணும், நன்மையை ஏவி தீமையை தடுக்கணும், அதுக்கப்புறம் கஷ்டம் ஏற்படும் போது நீ வந்து பொறுமையாக இருக்கணும். இந்த விஷயத்தெல்லாம் நீ வந்து செஞ்சனா இதுதான் வந்து வீரமுள்ள செயல் அப்படின்னு சொல்லிட்டு லுக்மான் நபி வந்து தன்னுடைய மகனுக்கு அழகான முறையில் இந்த வசனத்தில் அட்வைஸ் செய்கிறாங்க. அடுத்த வசனம் 31வது அத்தியாயம் 18வது வசனத்தில் சொல்லி காமிக்கிறாங்க. பெருமையோடு உன் முகத்தை மனிதர்களை விட்டும் திருப்பிக் கொள்ளாதே, பூமியில் பெருமையாகவும் நடக்காதே, அகப்பெருமைக்காரர் ஆணவங்கொண்டோ எவரையும் நிச்சயமாக அல்லாஹ் நேசிக்க மாட்டான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய நேசத்தை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளோட எல்லாரோடைய நியத்தாவும் இருக்கும். ஆனால் இதில் அல்லாஹு தாலா என்ன சொல்லி காமிக்கிறாங்க, பெருமையோடு உன் முகத்தை, அதாவது லுக்மான் நபி தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்கிறாங்க, பெருமையோடு உன் முகத்தை மனிதர்களை விட்டும் திருப்பி கொள்ளாதே. அதாவது இப்போ நமக்கு வந்து கல்வி அதிகமானாலும் சரி, ஆட்சி அதிகாரம், இந்த மாதிரி பணம், முக்கியமாக பணம், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து யார் ஒருத்தருக்கு வந்து அதிகமாக இருக்கோ அவர்கள் கண்டிப்பாக சாதாரண ஒரு மனிதர்கள்கிட்ட பெருமைக்காரராக தான் இருக்கிறாங்க. கிட்ட பணம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துருச்சு அப்படின்னாலே அடுத்த நாள்லேருந்து அவங்க அவங்கக்கிட்ட நடந்துக்கிற விதம் வேறு மாதிரி இருக்கும், அவங்களுடைய ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும், அவங்களோட பேச்சு, அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, இந்த மாதிரி ஒவ்வொருத்துலேயும் அவங்களோட கர்வம் அதில் அதிகமாக இருக்கும். ஏன்னா நான் வந்து பணம் வச்சுருக்கேன், நீ வந்து ஒன்றும் இல்லை உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆணவம் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகனுக்கு luqman alaihi wasallam அவங்க அட்வைஸ் பண்ணுறாங்க. பூமியில் பெருமையாகவும் நடக்காதே, பூமியில் நீ பெருமையாகவும் நடக்காத. அல்லாஹ் தாலா தான் வந்து உனக்கு எல்லாத்தையுமே கொடுக்குறான். ஆட்சியாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, எல்லாமே இருந்தாலும் உனக்கு அல்லாஹ் தாலா தான் வந்து கொடுக்குறான். ஆனால் நீ வந்து அதை வைத்துக்கிட்டு மற்ற பிற மக்கள்கிட்ட அது இல்லைன்றதுனால நீ வந்து பூமியில் பெருமையாக நடக்காதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அகப்பெருமைக்காரர் ஆணவம் கொண்டோர், இது யாரையுமே அல்லாஹ் தாலா என்ன பண்ண மாட்டான், நேசிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்தில் சொல்லி காமிக்கிறாங்க. அடுத்த வசனம் 31வது அத்தியாயம் 19வது வசனம். உன் நடையில் மிக வேகமோ அதிக சாவதானமோ இல்லாமல் நடுத்தரத்தை மேற்கொள், உன் குரலையும் தாழ்த்திக்கொள், குரல்களிலெல்லாம் வெறுக்கத்தக்கது நிச்சயமாக கழுதையின் குரலே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி காமிக்கிறாங்க. எப்படி உன்னோட நடையில் எப்படி இருக்கணும், நீ ஃபாஸ்ட்டாகவும் நடக்கக்கூடாது, வேகமாகவும் அதாவது மெதுவாகவும் நடக்கக்கூடாது, உன்னுடைய நடையில் நடுத்தரத்தை மேற்கொள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட உன் குரலையும் தாழ்த்திக்கொள். உன் குரலை தாழ்த்திக்கொள் அப்படின்றது எப்படி அப்படின்னா, இப்போ நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கனாலும் சரி, இப்போ ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிற சவுண்டு வந்து அதிகமாக தான் இருக்குது.
ஃபஸ்ட்டு வந்து பெண்களோட சத்தம் வந்து வெளியில் கேட்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஆண்களின் குரலை விட பெண்களோட குரல் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்கள் பெண்கள் இல்லாமல் இப்போ குழந்தைகள் கூட வந்து பெற்றோர்களை வந்து மதிக்கிறது இல்லை. இப்போ பெற்றோர்கள் ஏதாவது சொன்னாங்கன்னா அவங்களோட குரலுக்கு மேலே குரலை உயர்த்தி பிள்ளைகள் வந்து வாதிடுறாங்க. அந்த அளவுக்கு தான் வந்து இப்போ உலகம் போய்கிட்டு இருக்கு. அதுதான் வந்து தன்னுடைய மகன்கிட்ட luqman alaihi wasallam சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க? உன் குரலை தாழ்த்திக்கொள், குரல்களில் எல்லாம் வெறுக்கத்தக்கது யார்? நிச்சயமாக கழுதையோட குரல் தான் வந்து கழுதை தான் கத்திக்கிட்டே இருக்கும். அது வந்து வெறுக்கத்தக்க ஒரு சவுண்டு. அதனால் அந்த சவுண்டை வந்து நீ கொடுத்துறாத, நீ வந்து உன்னோட குரலை நீ வந்து தாழ்த்தி பேசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இந்த அட்வைஸ்லாம் நம்ம வந்து தன்னோட குழந்தைகளுக்கு நம்ம வந்து பண்ணலை. இப்போ பண்ணாமல் இருக்கிறதுனால தான் இப்போ இருக்கிற குழந்தைகள் எல்லாமே வந்து தன்னோட பெற்றோர்களையும் மதிக்கிறது கிடையாது, வெளியில் இருக்கவங்க யாரையுமே மதிக்காமல் குரலை உயர்த்தி வந்து பேசக்கூடிய நிலைமையில இப்போ நம்மலாம் இருக்கோம். அதனால் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவருமே நம்ம இந்த மாதிரி ஒரு அட்வைஸ் லுக்மான் நபி தன்னுடைய மகனுக்கு எந்தெந்த முறையில் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நம்மளும் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு வந்து அழகான முறையில் சொல்லிக் கொடுத்து அந்த பிள்ளைகளை வந்து ஒழுக்கமான பிள்ளைகளாக, சுவாலிகான பிள்ளைகளாக நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் வளர்க்கக்கூடியவங்களாக இருப்போம். இதுதான் luqman alaihi wasallam அவங்க தன் மகனுக்கு செய்த உபதேசம். அதனால் இன்ஷா அல்லாஹ் வந்து ஒவ்வொருவருமே இதன் மூலம் நம்ம வந்து படிப்பினை பெற்று நாம் வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு இவ்வாறு சின்ன பிள்ளைகளை இருந்தே நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அதாவது ஒரு ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே நம்மளுடைய முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும். இப்போ வந்து பெண் பிள்ளைகளுக்கு மட்டும் நம்ம அதிகமான முக்கியத்துவம் வந்து சில பேர் வந்து கொடுக்குறோம். அது வந்து தவறு. நம்ம எந்த அளவுக்கு பெண் பிள்ளையை வந்து நம்ம ஒழுக்கமாக வளர்க்கணும், அதுங்களை வந்து நம்ம வெளியில் போகும்போது நம்ம கண்ணும் கருத்துமாக பார்த்து இப்படி தான் இருக்கணுமா அப்படி தான் இருக்கணுமான்னு சொல்லி சொல்லி நம்ம வளர்க்குறோமோ அதே அட்வைஸை ஆண் பிள்ளைகளுக்கும் கொடுக்கணும். அதனால் இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒவ்வொருவருமே எந்த ஒரு குழந்தையாக இருந்தாலும் சரி, நம்ம ரெண்டு பேர்கிட்டையுமே எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் வேறுபாடும் காட்டாமல், ஆண் பிள்ளையா அவன் ஆம்பளை பிள்ளை அவன் பார்த்துப்பான், அவனுக்கெல்லாம் நம்ம அட்வைஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, அவன் தானே அவன் எங்கே போனாலும் வந்துடுவான், அவன் இப்படி இருந்துருவான், அவன் அப்படி இருந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் கான்ஃபிடென்ஸ் நம்ம ஆண் பிள்ளைகள்கிட்ட நம்ம வைக்கக்கூடாது. எந்த அளவுக்கு பெண் பிள்ளைகளை நம்ம கண்டிப்பாக வளர்க்குறோம் அப்படின்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி ஆண் பிள்ளைகளுக்கும் நம்ம வந்து அந்த கண்டிப்பு, அந்த ஒழுக்கம், அந்த கண்ணியம் எல்லாத்தையுமே நம்ம சிறு பிள்ளையாக இருக்கும்போதே நம்ம இன்ஷா அல்லாஹ் வந்து சொல்லிக் கொடுக்கணும். இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய பிள்ளைகளை வந்து நல்ல முறையில் வளர்த்து பிள்ளைகளின் மூலம் நம்ம சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸை அடைவோமாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.